ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து மூணு பதிவு பார்க்குறேன். மூணுமே ஜெர்சி மாடுங்க. மூணுமே பல்லு பாக்கில் இருக்குது. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க, தலையத்து கிடாரி, நாலு பல் கிடாரிங்க, ஒம்பது மாதம் சினை, அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி தரமான கிடேரி, நல்லா ஜாதி பொறுப்பில் இருக்குதுங்க. நல்லா வெள்ளை கொம்பை வெள்ளை கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. நல்லா ஆசு கொம்புங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பல்லு நாலு பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. நாலு பல் பால் பல் இருக்குதுங்க. கிடையாது நல்ல நீளம் உயரம் நல்லா பெருவெட்டில் இருக்குது. நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. பின் விலாசம் நல்ல விலாசங்க. புறவை ஏத்தமான கிடாரி, நல்ல பைச்சட்டுங்க. நாலு கம்பல் ஒரே சீராக இருக்குது. நல்லா மடிக்கட்டு பார்த்தீங்கன்னா ஈத்து மாட்டு கூட அந்தளவுக்கு மடி இருக்காது. நல்லா மடிச்சட்டு இருக்குதுங்க. நாலு காம்புகள் ஒரே ஓர்ஸாக இருக்குது. மின் மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. காம் முளத்துக்கு ஒரு காம், நல்லா காம் பெருங்காமுங்க. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்கும். தெளிவான கிடாரிங்க. கிடாரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. குறைஞ்சபட்சம் அந்த கிடாரி தலையத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் பாலுக்கு மேலே தான் கறக்கும். அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குங்க. ஜாதி பொறுப்பு இருக்குது. வம்சமான கிடேரி, தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு இப்போ ஜெர்சி கிடேரிங்க. ஜெர்சியில் வந்து சந்தன பிள்ளைங்க, சந்தன பிள்ளை கிடேரி, தலையத்து கிடேரிங்க, ரெண்டு பல் கிடாரி, போடி கிடேரிங்க. நல்ல வம்சமான கிடேரி, நல்ல ஜாதி கிடேரிங்க. நல்லா ஜாதி பொறுப்பில் இருக்குது. புறவிலே மொட்டைங்க. நல்லா ஜாதி பொறுப்பில் இருக்குது. ரெண்டே பல்லுங்க, ஒம்பது மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்லா தரமாக இருக்குதுங்க. கிடேரி வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பல்ல ரெண்டு பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. நான் ஆறு பல் பால் பல் இருக்குது. நல்லா மடிச்சட்டுங்க. நாலு காம்புகள் ஓர்ஸாக இருக்குது. மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. உள்மடி மாடு. குறைஞ்சபட்சம் இந்த கிடேரி வந்து பார்த்தீங்கன்னா தலையத்துலேயே ஒரு ஏழு ஆறு ஒரு பதிமூணு லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கும். அந்தளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குது, வம்சம் இருக்குது, நரம்படி இருக்குதுங்க. நாலு காம்புகள் ஓர்ஸாக இருக்குது. காம்பு பெருவனையாக இருக்குதுங்க. புறவை அத்தமான கிடாரி, பின் விலாசம் நல்ல விலாசங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. தெளிவான கிடேரிங்க. இந்த சந்தன பிள்ளையில் போடியில் ரெண்டே பல்ல தலையத்தில் நல்ல பைச்சட்டில் நல்ல குணத்தோட தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நான் மூன்றாவதாக பார்க்குறேன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. ஜெர்சியில் வந்து கொஞ்சம் கரம்பை அடித்த மாதிரி இருக்கும். தலையத்து கிடாரி, நாலு பல் கிடாரிங்க, ஒம்பது மாதம் சினை. அதிகபட்சம் இது ஒரு ஒரு வாரம் தொட்டு பத்து நாள் ஆகுங்க. இன்னும் மடி நல்லா லூஸ் இருக்குது. நாலு கம்புகள் தெளிவாக இருக்குது. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பல்ல நாலு பல் உளுந்து முளைச்சிருச்சு. நாலு பல் பால் பல் இருக்குதுங்க. நல்ல கிடேரி நீளம் உயரம் நல்லா பெருவிட்டு இருக்குது. நல்லா வாய்க்கிட்டுசான கிடேரி. அடர் தீவனம் தாழை தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க.
கிடையில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. குறைஞ்சபட்சம் இந்த கிடையாது தலையத்தில் ஒரு பத்து லிட்டர் கேரண்டியாக கறக்குங்க. அந்தளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குது, வம்சம் இருக்குது, மடிச்சிட்டு இருக்குது, நாலு காம்புகளுக்கு ஓர்ஸ் இருக்குது. தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரரூவா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுங்க.